தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டத்தின் அம்பத்தூர் ஆவடி பத்தாவது கிளை துவக்க விழாவிற்கான நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் சென்னை பாடியில் உள்ள அருள்மிகு திருவல்லிதாயம் திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் பாடி படவேட்டம்மன் கோவில் எழுத்தர் ஏழுமலை தலைமையில் வீரகுமார் வரவேற்புரையாற்ற திருக்கோவில் தலைமை அர்ச்சகர் கண்ணன் மற்றும் மணி ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில மகளிர் அணி செயலாளர் செந்தமிழ் செல்வி கலந்து கொண்டு சங்க வளர்ச்சிப் பணிகள் குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் சென்னை கோட்ட தலைவர் தனசேகர், செயலாளர் தாம்பரம் ரமேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் து தனசேகர், மகளிர் அணி செயலாளர் அமிர்தவள்ளி, செயற்குழு உறுப்பினர்கள் சூலை கலைவேந்தன், பெரம்பூர் தினேஷ், கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு கிளையின் செயல்பாடுகள், சங்கத்தின் வளர்ச்சிப் பணிகள், புதிய கிளை துவக்கம் குறித்து நிர்வாகிகள் இடையே ஆலோசனை மேற்கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர்கள் ஆக்க வேண்டும், அரசு பணியாளர்கள் போன்று திருக்கோவிலில் உழைக்கும் தற்காலிக தொகுப்பூதிய பெண் பணியாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு தர வேண்டும், கர்ப்பிணி பெண்களுக்கு அலுவலகத்தில் வசதியாக உட்கார்ந்து பணிகளை கவனிக்க தனி இருக்கைகளும் குடிநீர் வசதி மற்றும் கைப்பிடி வசதி முறையாக செய்து தர வேண்டும், பெண் பணியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட பணி நேரம் வேண்டும் என்றும், திருக்கோவிலில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை நான்கு பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் இருபத்தி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு திருக்கோவில் அருகிலேயே பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும், திருக்கோவிலில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், கோவில் பணியாளர்களுக்கு கல்விக்கான முன்பணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானமாக இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் முன்னிலையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வருகின்ற ஐந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அம்பத்தூர் ஆவடி பத்தாவது கிளை துவக்க விழாவும் சென்னை கோட்டத்தின் மாபெரும் செயற்குழு கூட்டமும் இருவரும் விழாவாக நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தின் இறுதியில் கைலாசநாதர் திருக்கோவில் கணினி தட்டச்சர் அனிதா நன்றி உரையாற்றினார்.